ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான கத்திரிக்காய் போட்ட எறா தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா கொஞ்சம் சூடாகணும். எண்ணெய் ஊற்றணுன்னு தெரிச்சிருச்சு. ஓகே, இப்போ வந்து எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்ம சேர்த்தாச்சு. அதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இது நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் போடுற ஒரு ஒரு பொருளுமே நல்லா வதக்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நான் நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டேன். நெக்ஸ்ட் கத்திரிக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். ஸோ பார்த்திங்கன்னா சூப்பராக வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம எறா எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கிலோ எறாவை நம்ம எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் ரைஸுக்கு நாங்கள் சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருந்தது. நீங்களும் ரைஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ அது கூட நல்லா எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி நம்ம சேர்த்து நல்லா நீங்கள் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அதுவும் வதங்கட்டும். ஸோ நல்லா வதக்கியாச்சு. ஓகேவா? ஸோ நல்லா நம்ம வதக்கிட்டோம். அது கூடவே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இந்த மூணு மசாலா தான், வேறு எதுவுமே இல்லை. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ மூணு மசாலாவையும் நம்ம சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று சேரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிச்சிருச்சு. அது அது கூட நம்ம தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ஆனோடனே நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் மட்டும் கருவேப்பிலை போட்டேன். ஓகேவா? நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி நீங்கள் இறக்குனீங்கன்னா ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடச்சிரும் கத்திரிக்காய் போட்ட எறா தொக்கு.
தூவிட்டு.
ஸோ இப்போ வா பாருங்கள், செமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம சாப்பாடு மேலே கத்திரிக்காய் போட்ட எறா தொக்கை நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே பரட்டி சாப்பிட்டோன்னா அடடா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஸோ சூப்பராகவே இருந்தது. ஸோ மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிவிடுங்க. அடுத்த ஒரு என்னென்ன டிஷ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் செஞ்சு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங். Bye bye.